முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா?
ஏன் சிஸ்டர் கேட்குறீங்க? எங்கள் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, அவ்வளோ சந்தோஷமா இருக்கோம்.
ம் தெரியுது சார், உங்கள் முகத்தை பார்க்கும்போது உங்கள் ஒய்ஃபும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. பரவாயில்ல, உங்கள் பேபி நல்லா இருக்கு, எந்த கவலையும் படாதீங்க. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, சரிங்களா?
ஆ கண்டிப்பாக சிஸ்டர், அதெல்லாம் இனிமேல் என் பொண்டாட்டியை நான் பார்த்துக்குவேன்.
ஆ சாப்பிட்றேன் சிஸ்டர். அப்புறம் இனி எனக்காக சாப்பிடலனாலும் என் குழந்தைக்காக சாப்பிட்டு தானே ஆகணும். அதெல்லாம் நான் கண்டிப்பாக சாப்பிடுவேன். சரி, கேர்ஃபுல்லாக இருங்க சரிங்களா? கொஞ்சம் நிமிந்து எதுவும் வேலை செய்ய வேணாம் ஒரு மூணு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் மேடமே சொல்லுவாங்க.
ம் சரிங்க சிஸ்டர். ஃபீஸ் எவ்வளோ சிஸ்டர்?
மெடிசனோட சேர்த்து மொத்தம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆ okay, இருங்க நான் தரேன்.
சரிங்க சார்.
இந்தாங்க சிஸ்டர்.
ஆ கொடுங்க சார். ஓகே சார், வாழ்த்துக்கள். சந்தோஷமாக போயிட்டாங்க. Thank you sister.
நன்றி சிஸ்டர். அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. வரேன் சிஸ்டர். ம் சரிம்மா.
அவந்திகா போகலாம்.
ம் சரிங்க. யார் இவங்க? ஏன் இப்படி ஆச்சரியமாக பார்க்குறாங்க?
மாமா.
மாமாவா? ஐயையோ,
மாப்பிள்ள நீ எங்க மாப்பிள்ள இங்க? அதை நான் கேட்கணும். ஆமா, உங்க கூட வந்திருக்காங்களே அவங்க யாரு?
இந்த ஆளை இப்படியெல்லாம் விடக்கூடாது. இந்த ஆளை போட்டு விட்டு இவன் வீட்டில் அசிங்கப்படுத்தணும். இவன் எப்படி அந்த வீட்டில் இருக்க அவன் பொண்டாட்டி ஏமாத்தினாலும் அதே அசிங்க அவமானம் எல்லாத்தையும் இந்த ஆளுக்கு நாம கொடுக்கணும். இதுதான் சரியான வேலை. இந்த தம்பி ரொம்ப கோவப்படுற அப்படி இவனை போட்டு விட வேண்டியதான்.
உங்ககிட்ட தான் கேட்கறேன், இங்க என்ன வேலை? உங்க கூட நிக்கிறது யாரு?
நான் யாரா? நான் இவரோட பொண்டாட்டி. நாங்கள் மாசமாக இருக்கனால செக்கப் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
அட கடவுளே, இப்படி பட்டுன்னு போட்டு அடிச்சுட்டாளே.
சித்தப்பா
என்ன இதெல்லாம் என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன். என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த அம்மா என்ன என்னென்னமோ வாய்க்கு வந்தபடி வளரிட்டு இருக்காங்க.
இங்க பாரு தம்பி, நீ யார் என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ. நான் இவரோட பொண்டாட்டி. நான் மாசமாக இருக்கனால செக்கப் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. வேற என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்? சித்தப்பா, என்ன சித்தப்பா இதெல்லாம்? உங்களை நம்பி சித்தி அங்க, நீங்கள் என்னன்னா இப்படி இருக்கீங்க?
அவந்திகா, இந்த மனுஷங்கிட்ட எல்லாம் பேசுறதே அசிங்கம். சீ, இப்படி இருப்பான்னு இருந்தாலும் நினைச்சு கூட பார்த்ததில்ல. யோ, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. தூ, வாய் திறந்து சொல்ல அசிங்கமா இருக்கு. உனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொன்னு தேவையா? என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அகிலா, நான் உன்னோட மாமன், கொஞ்சம் வந்து வயசுக்கு மரியாதை கொடு. என்ன உனக்கு மரியாதை? உனக்கு மரியாதை என்ன வேண்டியது இருக்கு? ஒரு பொண்டாட்டி விட்டு இன்னொருத்தைய தேடி போயிருக்க, இதுல மரியாதை ஒண்ணுதான் உனக்கு கேடா.
இங்க பாரு தம்பி, இவர் என்னோட புருஷன். கொஞ்சமாவது மரியாதையாக பேசு.
அடைச்சி வாய மூடு நீ முதல்ல. நீ எல்லாம் பேசவே கூடாது.
சித்தப்பா, நீங்கள் இப்படி பண்ண நான் நினச்சி கூட பார்க்கல சித்தப்பா. என்னதான் சித்தி ஒரு மாதிரி கோவக்காரங்களா இருந்தாலும் இப்படி பண்ணது தப்பு. அதுவும் மாசமா இருக்காங்கன்னு சொல்றீங்க. சித்தி எப்படியெல்லாம் துடிச்சிருப்பாங்க இதை கேட்டு. என்ன சித்தப்பா இதெல்லாம்?
இங்க பாருமா, உனக்கு எதுவுமே புரியாது. தயவு செஞ்சு அவசரப்பட்டு வாழ்க்கை விடாத. அவந்திகா, இந்த ஆள்கிட்ட எல்லாம் என்ன பேச்சு? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த உள்ள தள்ளலாம். வா நம்ம கிளம்பலாம்.
இங்க பாருங்க தம்பி, என் புருஷனுக்கு ஏதாவது ஒன்றா நான் சும்மாவே இருக்க மாட்டேன். நடக்கிறதே வேற.
உள்ள போனா நீயும் சேர்ந்துதான் உள்ள போவ. ரெடியா இருந்துக்கோ.
என்னங்க என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
நீ வா, முதல்ல அந்த இடத்த விட்டு கிளம்பலாம். அகிலா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. யாரும் பேச்சு கேட்க நான் தயாரா இல்ல. வாடி போலாம்.
என்னங்க
ஆன்னு சொன்னேன்.
என்னதான் இருந்தாலும் அன்னிக்கிட்ட நான் இப்படி பேசியிருக்க கூடாது. அந்த ஆள் பண்ண தப்புக்கு அவங்க கூட பிறந்தவங்க என்ன பாவம் பண்ணாங்க? தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அவங்கள மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டேன், மன்னிச்சிருங்க. ராதா இங்கே வா நீ முதல்ல. ஆமா சொல்லுங்கம்மா. எப்போ பார்த்தாலும் எங்கேயோ சுற்றிக்கிட்டே இருக்க. வீட்டில் ஒரு வேலை ஆன மாதிரி தெரியல. பொங்கல் வந்து வீட்டெல்லாம் உன்னை சுத்தம் பண்ணுன்னு சொன்னேன். ஏதாவது ஒரு வேலை பண்ணியிருக்கியா சொல்லு? காலையிலேருந்து சமைக்கவில்லை, எங்கே போய் நீ சுற்றிட்டு வர? இப்படியெல்லாம் இருந்தேன்னு வச்சுக்கோ, எங்கே உன்னை தங்க விட மாட்டேன், பார்த்துக்கோ. என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? உங்களை நம்பி தானே இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தேன். திடீர்னு இப்படி சொன்னால் நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க? அப்படின்னா நீ ஏதாச்சும் வேலை பார்க்கணும் வீட்டில். அதை விட்டுட்டு இப்படி ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தா என்ன பண்ணலான் இருக்க? உனக்கு ஐயோ பாவம் தான் வீட்டில் இடமும் கொடுத்து வேலையும் கொடுத்தேன். நீ அதை யூஸ் பண்ணுற மாதிரி தெரியல, பார்த்துக்கோ. இப்படியே இருந்தீன்னா வேலையை விட்டு தூக்க வேண்டியது வரும். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு வேலையை விட்டு மட்டும் எதுவும் தூக்கிடாதீங்க. இனிமேல் இந்த தப்பு நடக்காது, அதை நான் பார்த்துக்கிறேம்மா. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது. இதான் உனக்கு கடைசி முதலும். இனிமேல் சொல்கிற மாதிரி வச்சுக்கிட்டா இனி வேலையை விட்டு போகணுன்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஞாபகத்தில் வச்சுக்கோ. போய் இருக்கிற வேலையெல்லாம் பாரு. அது மட்டும் இல்லை, முதல்ல போய் இந்த பாத்ரூம் கழுவி விடு. சரிங்கம்மா, நான் பண்ணுறேன். போ சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடு செஞ்சுருக்கணும். புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுதுமா, நான் பண்ணி வச்சிடுறேன். அந்த பயம் இருக்கட்டும். இவளெல்லாம் கொஞ்சம் இடம் விட்டா நம்ம தலையில ஏறி மிளகா அரைச்சிருவா போல. எல்லாம் வச்சிருக்க இடத்துல வச்சிருக்கணும். பெண்டா நிமித்துறேன். இவ்வளோ நாள் வேலை செய்யாமல் டிமிக்கி கொடுத்தால இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இனிமேல் செய்ய போறேன். எப்படியாச்சும் இந்த மருந்தை அந்த துளசியை சாப்பிட வச்சிடணும். அப்பதான் இதை சாப்பிட்டானா வயிற்றுக்குள்ள இருக்க கறி களைஞ்சு அவ நார்மலா ஆவா. இல்லைன்னா நம்மளை போட்டு வேற பெண்டை நிமித்திடுவாளுங்க. இதை புள்ள பக்கலையும் யார் அழுதா? விட மாட்டேன். இன்னைக்கு எப்படியாவது இதை மருந்துல கலக்கி குடிக்க வைக்காம நான் விட மாட்டேன். ம் படுத்துக்கிட்டு ஒய்யாரமா என்ன வேலை வாங்குறீங்க? என்ன பண்றேன்னு பாருங்க. பால் வாங்கிட்டு வரதுல இந்த அம்மா எதை போட்டு அரைச்சிட்டு இருக்கு? ஆ சாப்பாடெல்லாம் நான் செஞ்சு வச்சுட்டு தான் போனேன். உட்காந்து ஏதோ கொத்தமல்லி சட்னி அரைச்சிட்டு இருக்க மாட்டிருக்கு. என்ன கருமன்னு தெரியலையே. போய் கேட்போம். பாத்திரத்தை கழுவுத்தர வந்து எல்லா வேலையும் பார்க்கும். இதை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ணுறதோ. சே அம்மா மகாலட்சுமி, என்ன அதுக்குள்ளே வந்துட்டேன்? நான் வரதெல்லாம் இருக்கட்டுமா. இப்போ எதுக்கு கொத்தமல்லி சட்னி அரைச்சிட்டு இருக்க? வீட்டுக்குள்ளே எல்லாமே சமைச்சு வச்சுட்டு தான் நான் கிளம்பிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எதுக்கு இந்த வேலை பார்க்குற நீ? ஐயோ லட்சுமி, அது வந்து சொல்லுமா, நான் தான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டேன்னு சொல்கிறேன்ல. நான் அங்கே கிளம்புன்னு பார்த்துட்டு இருந்தா நீ பாத்திரத்து கிளம்பும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? அதை சொல்லு முதல்ல. ஐயோ இது சட்னி இல்லை, நீ சட்னி நினச்சிக்கிட்டியா? பின்ன இது என்னது இது பச்சை கலரில் இருக்கு? ஐயோ லூசு, இது சட்னி எல்லாம் இல்லை, துளசிக்கு மருந்து. என்ன உளறிட்டு இருக்கா? மருந்தா? ஆமா இது மருந்து, துளசிக்கு பாலில் கலந்து கொடுக்கணும். பால் வாங்கிட்டு வந்தியா? இதை யார் கொடுக்க சொன்னா? என்ன மருந்து இது? எனக்கு ஒன்றும் புரியலையே. டாக்டர் சொல்லாமல் நாமெல்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாது, வேலையை பார்த்துட்டு இரு. ஆஹா ஒத்துக்க மாட்டேங்கிறாளே, எதையாவது ஒரு பிட்டை போட்டு இந்த மருந்தை குடிக்க வச்சிடணும். என்னடி லட்சுமி, உன் மருமகளுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன், இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுற. என்னடி நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதை குடிச்சா குழந்தை ஆரோக்கியமா நல்லபடியா இந்த உலகத்துக்கு வந்து சேரும். அதுக்காக தான் நான் இம்புட்டு பாடுபட்டு இதை போய் பொறிச்சிட்டு வந்து அரைச்சிட்டு இருக்கேன். மாசமா இருக்க பிள்ளைக்கு இதெல்லாம் கொடுக்கணும். உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் பார்த்துக்கிறேன் விடு. அம்மா இங்கே பாரு, டாக்டர் உடம்பு வீக்காக இருக்கு, பார்த்து பத்திரமா இருக்கணும்னு சொன்னாங்க. நீ பார்த்து கண்டது எதாவது அரைச்சி கொடுத்து ஏதாவது ஒன்றா யாருமா பொறுப்பு சொல்லுமா.
ஆண்டி, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஐயோ அம்மா, நீ சொன்னா கேளு. இதெல்லாம் எது வேண்டாம், தூரம் எரிஞ்சிட்டு வா. ஓஹோ, அப்படின்னா இந்த அம்மா மேல உனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிதானே? இதுக்கு மேல நான் அந்த வீட்டில் இருந்து என்ன ஆகுது? சரிடி, நான் கிளம்புறேன். என்னம்மா நீ எப்பயும் வீட்டை விட்டு போறேன்னு சொல்ல மாட்டேன், ஆனா இப்போ என்னடானா வீட்டை விட்டு போறேன்னு சொல்ற, ஏம்மா இப்படி பேசுற? ஆஹா, அப்படியே மாத்தி பேசுறாளே. ஆ, நம்ம வழிக்கு வந்துருவாளாட்டதான் தெரியுது. இதே தோரணையில போவோம். இல்லை லட்சுமி, என்ன நீ சந்தேகப்பட்ட? உங்க வீட்டு வாரிசு நல்லபடியா வரணும் தான் நான் இதை ரெடியாக பண்ணேன். ஆனா என்ன சந்தேகப்பட்டு பேசுற? எனக்கு வேண்டாமா, எனக்கு எதுக்கு இந்த வம்பு? நான் கிளம்புறேன்டி. ஐயோ அம்மா, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல. அவள் உடம்பு வீக்காக இருக்குன்னு தான் சொன்னேன். வீக்காக இருக்க பிள்ளைக்கு தான் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். உனக்கு புரியாதுன்னா நானே எல்லாம் பார்த்து பக்குவமாக செஞ்சேன். என்ன போய் சந்தேகப்பட்டுட்டியே? எதுக்கு விடு, நடந்தது நடந்துச்சு. சரிடி அம்மா, நான் கிளம்புறேன். ஐயோ, இதுக்காக நீ கோச்சுக்கிட்டாலாம் போகாதம்மா. நீ பண்ணாலும் எதாக இருந்தாலும் அதில் ஒரு நல்லது இருக்கும். சரி, இதை எப்படி கொடுக்கணும்னு சொல்லு, நான் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லடி, நான் கொடுத்தா அவ குடிக்க மாட்டா. நீ என்ன பண்ணுற, பாலை காய்ச்சிட்டு இந்த மருந்துல ரெண்டு உருண்டை எடுத்து போட்டு கலந்து பால் இந்த உருண்டை தெரியாத மாதிரி பண்ணிடு. அப்புறம் அந்த பிள்ளைய குடிக்க சொல்லுமா, அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். அப்படியே அம்மா சொல்கிற, இது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதோ? ஆமாம் லட்சுமி, குழந்தைக்கு ரொம்ப நல்லது. குழந்தை ஆரோக்கியமாக நல்லபடியாக பிறக்கும். அதுக்காக கொடுக்குற மொதல் மருந்து தான் இது. சரிம்மா, சரி நீ கொண்டு வா, நான் போய் பாலை காய்ச்சுறேன். சரி லட்சுமி, நீ போ, நான் எடுத்துட்டு வரேன். அம்மா, என்ன தப்பாக நினச்சிக்காதம்மா, நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன். இருக்கட்டும்மா, நீ ஏதோ தெரியாம தானே சொன்ன, பரவாயில்ல விடு. என் பிள்ளைதான் நீ, அப்படியெல்லாம் நான் எதுவும் நினைக்க மாட்டேன். நீ போய் பாலை காய்ச்சி நான் கொண்டு வரேன். ஆ சரிம்மா. பாவம் அம்மா, தப்பாக பேசிட்டோமே. ச்சே, ஏன்டா அப்படி அவசரப்பட்டு வார்த்தை விடணும்? என் மேலேயும் தப்பு இருக்கு. சரி, குழந்தை நல்லதுக்காக தானே பண்ணுறாங்க, நம்ம போய் பாலை காய்ச்சுவோம். <laughs> இருங்கடி, என்னைய வேலை வாங்குறீங்க? எப்படி வலையில சிக்கனை பத்தியா? உன் கையாலே உன் மருமக குழந்தைய கலக்க நீ போற. இருக்கட்டும், முதல்ல இந்த குழந்தைய கலைக்கணும், அப்புறம் சொத்தை என் பேர்ல எழுதணும். ம், எல்லாம் நல்லபடியாக தான் போகுது, இப்படியே நடக்கட்டும். சீக்கிரமா போய் இந்த மருந்தை கொடுத்து குளத்துற வேலையை பார்ப்போம். பயமா தான் இருக்கு வீட்டுக்கு போக. என்ன பண்றது, என் பேத்திக்கோசரம் எல்லாத்தையும் நான் பண்ணிதான் ஆகணும். சரி, போய் எதா இருந்தாலும் கேட்டு பார்ப்போம். கண்மணி, மாப்பிள, சம்மந்தியம்மா, யாராச்சும் கொஞ்சம் வெளியே வாங்களேன். ஏ கிழவி, உன்னை யார் இங்க வர சொன்னது? எதுக்கு வந்தீங்க? அம்மா கோவப்படாதீங்க, என் பேத்திக்கு பொங்கச்சீர் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அது மட்டும் இல்லை, பொங்கலுக்கு அவங்கள அழைச்சிட்டு போலான்னு தான் வந்தேன். அதை கொடுத்துட்டு போகதாமா வந்தேன். தப்பா எடுத்துக்காதீங்க, சொல்லாம கொள்ளாம வந்துட்டேனேன்னு. என்னோட பொங்கச்சீர் வேண்டாம், ஒரு மண்ணு வேண்டாம். இங்கே நான் ஒண்ணுக்கு வழி இல்லாம உட்காந்துட்டு நினைச்சேன். தூக்கிட்டு போ, போற வழியை குப்பையில வீசிட்டு போ. வந்துட்டான் பெருசா தூக்கிக்கிட்டு பொங்கச்சீர் கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு. வீட்டை விட்டு வெளியே போ முதல்ல.
என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்களே? என் பேத்திக்காக தானே நான் இது பண்ண வந்தேன். ஏம்மா இம்பிட்டு கோவப்படுறீங்க? உன் பேத்தி வந்து இந்த வீட்டில் பண்ற ஆதிக்கம் பத்தாது, பின்னாடி நீ ஏன் நைஸை ஒட்டிக்கலாம்னு இதை தூக்கிட்டு வந்திருக்க, அப்படிதானே?
இங்க பாருங்கம்மா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க நடக்கிறதே வேற.
விஜய், விஜய் நீ எப்பப்பா வந்த?
ம், பாட்டிய பொங்கச்சேரி வேண்டாம் ஒரு மண்ணு வேண்டாம்னு சொன்னீங்களா, அப்பயே வந்துட்டேன். யார் கேட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அவங்க என் பொண்டாட்டியோட பாட்டி, மரியாதையா பேசி பழகுங்க.
ஏ விஜய், நான் உன்னை பெத்தவடா.
பெத்தவங்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி மரியாதை கொடுக்கணும்னு நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதையும் மீறி நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
மாப்பிள்ள தம்பி, தயவு செஞ்சு அவசரப்பட்டு கோவப்படாதீங்க. நான் என் பேத்திக்கு பொங்கல் சீர் கொடுக்க தான் வந்தேன். என்னால உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம். நான் அதை எடுத்துட்டு போறேன் தம்பி, மன்னிச்சிடுங்க. இங்க வந்தது என்னோட தப்பு தான்.
என்ன பாட்டி பொங்க சீர் கொடுக்க வந்துட்டு அதை எடுத்துட்டு போறேன்னு சொல்றீங்க? யாருக்காகவும் நீங்க பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. உள்ள கொண்டு போய் வச்சுட்டு கண்மணி கிட்ட பேசிட்டு சாப்பிட்டு போங்க. யார் என்ன பண்றாங்கன்னு நான் பாத்துறேன்.
விஜய், ரொம்ப தப்பு பண்ற.
போங்க பாட்டி, உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன்.
வேணாம் தம்பி, என்னால உங்களுக்கு சண்டை வேணாம். அடியே கிளவி, வந்து வீட்டுக்குள்ள சண்டை முட்டிக்கிட்டு சண்டை வேணாம் நான் சொல்றேன். இரு இரு, உன்னை பாத்துக்கிறேன். இப்போதைக்கு பேசுறதுக்கு கால சூழ்நிலை சரியா இல்லை, அமைதியா இருந்தது ஆகணும்.
போங்க பாட்டி, என் பேச்சுக்கு மரியாதை இருக்கா இல்லையா பாட்டி சொல்லுங்க. நீங்களும் என் பேச்சை கேட்க மாட்டீங்களா?
அதான் என் பையனே சொல்லிட்டாளா, அப்புறம் என்ன, கொண்டு போய் உள்ள வச்சுட்டு போ. சரிம்மா, நான் கொண்டு போறேன். நீ ஏன்டா இன்னும் கோவமா இருக்க? அதான் உள்ள போ சொல்லிட்டல, விடு. நீ இனிமே இந்த மாதிரி நடக்காது.
ரொம்ப நடிக்காத, உன் நாடகத்தை நம்ப நான் தயாரா இல்லை. முதல்ல உள்ள போ, உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. நீ எல்லாம் ஒரு அம்மாவே கிடையாது. சி.
என் பையனை என்னை பார்த்து சீன்னு சொல்ற அளவுக்கு பண்ணிட்டாள் இந்த கிழவி. இவளா இருக்கட்டும் இருக்கட்டும், கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கட்டாம நான் விடவே மாட்டேன். எப்படி அசிங்கப்படுத்துறாங்களே குடும்பமா வந்து, இதுல அவ வேற. ச்சே, என்னதான் பண்றது எனக்கே ஒன்றும் புரியல. பொறுத்து தான் ஏதாவது பண்ணணும்.
பொண்டாட்டி
என்னங்க கிச்சன்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்னை விடுங்க.
விட மாட்டேன். ஏன்டி உன்னை கட்டிப்பிடிக்க எனக்கு உரிமை இல்லையா? ரொம்ப தான் பண்றியே, போடி.
ஐயோ, கட்டி பிடிக்க வேணான்னு சொல்லலை. இங்க எதுக்கு அத்தைக்கு இது வந்துட போறாங்க? ஆமா, வெளியே என்னமோ சத்தம் கேட்டுது.
ஐயோ, நாம அதை மறைக்க தானே இப்படி டைவர்ட் பண்றோம். அப்பையும் கேட்குறாளே.
உங்களை தான். என்ன சத்தம்? அத்தை ஏதோ கத்திட்டு இருந்த மாதிரி இருந்தது, என்னாச்சுங்க?
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டிக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிடுறேன். அதுக்காக தான் நான் மெயினாக வந்தது. அது மட்டும் இல்லை, யாரும் இல்லாத போது தானே இந்த மாதிரி குறும்பெல்லாம் பண்ண முடியும்.
இருந்தாலும் ரொம்ப டூ மச்சுங்க. இப்பதான் ரூம்ல இருந்து வரேன், இங்கே வந்தா
காதலுக்கு நேரங்காலம்லாம் கிடையாது.
இது காதல் மாதிரி தெரியல.
சரிடி, ஏதோ ஒன்று. இப்போ உனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அப்புறம் நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன்.
என்னங்க பொடி வச்சு பேசுறீங்க, என்ன விஷயம்?
அது வந்து இரு, ஃபஸ்ட்டு முத்தா.
சீக்கிரம் இப்போ இங்கேருந்து போகணும். நீங்கள் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். பாட்டி வராங்களான்னு பார்க்க போகணும்.
ஐயோ கரெக்டாக அந்த பாயிண்டே பிடிச்சிட்டாலே.
என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஒரு மாதிரி திரு திரு திருன்னு முழிக்கிறீங்க. ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டீங்களா என்ன?
ஆமாம் ஆமாம், தப்பு பண்ண விட்டுட்டாலும் நீ வேற ஏண்டி?
இல்லை என்னடா இன்னைக்கு போன கிச்சனையே சுற்றி சுற்றி வருதுன்னு பார்க்குறேன், அதுக்காக தான் கேட்டேன். ஏன்னா ரூம்லேருந்து இப்போ தான் வந்தேன், பின்னாடி ஓடி வந்துட்டீங்க.
ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியல. அதனால தான் மாமன் பின்னாடியே வந்துட்டேன்.
அப்பா மாமா அத்தான் இன்னும் என்னென்ன டைலாக் தான் விட போறீங்கன்னு தெரியல.
ஏன் மாமான்னு கூப்பிட உனக்கு பிடிக்காதா?
திடீர் திடீர்னு ஏதாவது கூப்பிடுங்க, எனக்கு வரவே மாட்டேங்குதுங்க. நான் வேணா உங்களை விஜய்னு கூப்பிடட்டுமா?
ஆமாம், பெரிய கண்டுபிடிப்பு. அதை சொல்லி தானே இவ்வளோ நாளாக கூப்பிட்டுருக்க. இல்லை வேற பிஜோயின்னு கூப்பிடட்டுமா? ஏன்டி நீ வேற?
அப்புறம் சொல்றீங்க.
சரி சரி, மொத்தம் கொடுத்துட்டு போகிறேன். டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காது இதையும் பேசி.
சரிப்பா கொடுங்க. சத்தம் தான் வருது, மேலே படவே இல்லை.
அது சில பிக்சர்கள்லாம் அப்படிதான் இருக்கும், அதெல்லாம் நீ கண்டுக்கூடாது.
சரி சரி.
அப்புறம் கண்மணி, சொல்ல வந்த விஷயத்த இப்போ சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை கண்மணி, பாட்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க பொங்க சீர் கொடுக்க.
அட பாவி, இதை தானே ஃபர்ஸ்ட்லேருந்து கேட்டுட்டு இருக்கேன், அதை சொல்லாமல் அதை இதே பேசிட்டு இருக்கீங்க. ஏன் உங்க அம்மா ஏதாவது திட்டினாங்களா?
ம் எப்படி மழுப்புறது? ஐயோ
சொல்லுங்க, உங்க அம்மா ஏதாவது திட்டினாங்களா? ஓ அந்த சத்தம் தானே அது?
கண்மணி, அம்மா திட்டினாங்க தான், நான் போய் பேசி சால்வ் பண்ணிட்டேன். பிரச்சனை எதுவும் இல்லை. நீ இப்போ எதுவும் கண்டுக்காத, என் ஃப்ரீயாக விடேன்.
என்ன புதுசாக உங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, சரி இல்லையே?
பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான்.
சரி சரி, பாட்டி முதல்ல கிளம்பட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம்.
ஆ சரி கண்மணி, அப்போ நீ வரியா? உன்னை கூட்டிகிட்டு போக தான் வந்தேன்.
இதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணுறீங்க. சரி வாங்க, யாராவது வந்துட போகிறாங்க. இப்படி வேற நின்றுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
அதுக்கு என்ன, நல்லா தான் இருக்குது. புருஷன் பொண்டாட்டி தானே கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறோம், இதில் என்ன தப்பு? சின்ன சிறுசுங்கன்னா அப்படி இப்படி தான் இருக்கும், அதெல்லாம் யாரும் கண்டுக்க கூடாது.
கண்டுக்க மாட்டாங்க, கேவலமாக நினைப்பாங்க. பரவாயில்லையா?
ஐயோ வேண்டாண்டி வேண்டாம், நான் அங்கேயே போகிறேன். ஒரு கட்டி பிடிக்க கூட சுதந்திரம் இல்லை, என்ன பொண்ணோ நீ.
அதுக்கு வேற பொண்ணு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
சரிடி பொண்டாட்டி, சரி வா, நான் போட்டா?
போகிறேன் போகிறேன்னு சொல்கிறீங்க, போக மாட்டேங்கிறீங்களே.
என்னை துரத்துலேயே தான் மேடம் குறியா இருக்கீங்க. சரி ம் போவோம், என்ன பண்ணுறது?
ஐயா ரொம்ப தான் இழுக்கிறீங்க, போங்க போங்க, பின்னாடியே வரேன்.
ம் சரிடி. ஹாய் வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
எல்லாரும் வீடியோ போலேன்னு சம கோவத்தில் இருப்பீங்கன்னு தெரியுது. இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி ரீசன் சொல்கிறது பிடிக்காது. முடிஞ்ச அளவுக்கு ரீசன் சொல்லாமல் இருக்கணும் தான் நானும் நினைக்கிறேன். என்னமோ தெரியல, என் நேரமோ என்னமோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது. சரி விடுங்க, வாழ்க்கைன்னு இருந்தால் பிரச்சனை வரதானே செய்யும், அதெல்லாம் பார்த்து தான் ஆகணும். அது என்ன ஏதுன்னு நான் சொல்ல விரும்பல. So please understand.
ஆமாம் உறவுகளே, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட நேரில் வந்து பேசினதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம். உங்கள் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு ஒரு வணக்கத்தை போட்டுக்கிறேன்.
ஆமாம் உறவுகளே, எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து போட்டுக்கிறோம்.
இனிமேல் எப்படியாவது நான் வீடியோ போட கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறீங்க. எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஒரு பிரச்சனை வரதானே செய்யும். ஸோ ப்ளீஸ் எல்லோரும் புரிஞ்சுக்கங்க.
உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, அன்சப்ஸ்கிரைப் பண்ணவும் ரைட்ஸ் இருக்குது. யாருமே வீடியோ போடலைன்னா இப்படி தானே பண்ணுவோம். அதை தான் நீங்கள் எல்லாரும் பண்ணுறீங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்க. நாளைக்கு கண்டிப்பாக முடிஞ்சால் ஒரு வீடியோ போடுறேன். அப்படி இல்லைன்னா மண்டேலேருந்து கண்டிப்பாக நான் வீடியோ கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க.
ஆமா ரோகுலே, என் சைடு தப்பு இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக உங்க எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நானும் உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் மன்னிச்சிருங்க. இனிமேல் இந்த தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறேன், சரிங்களா?
அப்புறம் என்னடா திடீர்னு நாங்கள் வந்திருக்கோம்னு பாக்குறீங்க? இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி, அவங்களுக்காக விஷ் பண்ண தான் நானும் இவ்வளோ வந்திருக்கோம்.
சிஸ்டர் சாரி, ஈவினிங் ஆயிடுச்சு. இருந்தாலும் வீடியோ போகணுங்கொசரம் தான் உங்களுக்கொசரம் நான் இந்த வீடியோ போடுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருமே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க. பாருங்கள், கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தான் வீடியோ உங்களுக்கு புரியும்.
சரிங்க ரோகுலே, இப்போ நம்ம விஷஸ்க்கு வந்துடலாம்.
இன்னைக்கு வெட்டிங் விஷஸ் யாருக்காக சொல்ல வந்திருக்கோம்னா சரிதா பாஸ்கர்.
சரிதா பாஸ்கர் அவங்க இன்னைக்கு ஆறாவது வருஷம் திருமண நாளை கொண்டாடுறாங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிஸ்டர்.
சரிதா பாஸ்கர், உங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில எல்லா வளமும் வெற்றியும் கிடைக்கணும்னு நாங்கள் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். Once again happy wedding anniversary to Saritha Bhaskar.
Once again happy wedding anniversary to Saritha Bhaskar. Okay அவர்களே, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது குறை இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க, சரிங்களா? நீங்க சொன்னீங்கன்னா தான் நான் ஏதாவது மூவ் பண்ண முடியும்.
குறை சொல்லணும்னா வீடியோ போடுங்கன்னு தான் சொல்லுவீங்க. புரியுது, நிறைய பேர் திட்டுறீங்கன்னு நல்லாவே கேட்குது. இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த டைம் இந்த தப்பு வராது, சரிங்களா? நாங்கள் வரோம். Thank you.
Thank you அவர்களே.